நண்பர்களே, இப்போ மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து 2 சென்ட் இடங்க, ஒரு 650 சதுரடி, 15க்கு 40 அப்படின்ற உள்கட்டமைப்பில் இந்த வீடு கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த வீடு, 33 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, பேசிக்கலாங்க, விலை பேசிக்கலாம். வாங்க, இன்னும் வீடு பணிகள் கொஞ்சம் இருக்குது. இந்த ஸ்டெப்பு, இந்த ரேம்ப்பு இதெல்லாம் வந்து இன்னும் நிறைவடையலை. இருந்தாலும் நம்ம வீடியோ போட்டுருவோம், மக்கள் பார்க்குறவங்க பார்க்கட்டும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் நம்ம வீடியோ போட்டு கொண்டு வர்றோம். ஸ்டெப்ஸ் எல்லாமே நல்லா அருமையாக அமைச்சிருவாங்க. பாருங்கள், வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. ஒரு ஃபோர்ட்டிக்கோ வராண்டா இந்த மாதிரி வருது. ஒரு 50 சதுரடிக்கு குறையாமல் இருக்கக்கூடிய அந்த வராண்டாங்க. இதில் வந்து 2 வீலர் பார்க் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. இன்வெர்ட்ரு வைக்கிறதுக்கு அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, ப்ளக் பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்வெர்ட்ரு வச்சுக்கலாம். நல்லா நேர்த்தியாக இருக்குது. கட்டுமானம் வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்குது. பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள், கிரானைட்டில் அருமையாக அமைச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, நல்லா இருக்குது, நேர்த்தியாக இருக்குது. பாருங்கள், 650 சதுரடி இந்த வீடு. இந்த நிலக்கதவு செட்டு பார்த்தீங்களா, நல்ல பாலிசிங் பண்ணி ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. நிலக்கதவு எப்பயுமே தேக்கில் போடுவாங்க. பாருங்கள், நல்லா இருக்கா பாலிசிங் பாருங்கள். பாருங்கள், இந்த நிலக்கதவு செட்டு ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். ஹால் பாருங்கள், 2 4 6 8 10 10 11 4 2 8. அந்த ஹாலை பாருங்கள், 14க்கு 11ங்க ஹாலோட சைஸு. ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. 154 சதுரடிங்க இந்த ஹாலு. 14க்கு 11 பார்த்தீங்களா, நல்ல பெரிய ஹாலு. மேலே பால் சீலிங் எல்லாம் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது, நேர்த்தியாக இருக்குது, நல்லா இருக்குது. பாருங்கள், இப்படி வருதுங்க. டபுள் பெட்ரூமுங்க. ஒரு 10க்கு 10 இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் அது இருக்குது. ஸ்பேசியஸாகவே இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மேலே நல்லா டிசைன் ஒர்க் நல்லா இருக்குது. இது பால் சீலிங்கில் காங்கிரீட்லேயே போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வந்துடுது. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. கபோர்டு ஒர்க் எல்லாமே நேர்த்தியாக இருக்குது.
இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடுது. ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு மேலே லைட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. இந்த பக்கம் ஓடிஎஸ் இருக்குது. கிச்சன் பாருங்கள். கிச்சனில் மேலே கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்டில் அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. மாடுலர் கிச்சன் எல்லாமே நல்லா இருக்குது. கிச்சன் கபோர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது. மேலேயும் கபோர்டு ஒர்க் எல்லாமே நேர்த்தியாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஓடிஎஸ் ஏரியாங்க. மேலே இது வச்சு ஃபைபர் சீட் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. காற்று வரும், வெளிச்சம் வரும், மழை தண்ணி உள்ளே வராது, அந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு இந்த வாஷிங் மிஷின் பர்பஸுக்காக இந்த பெரிய குழாய் இங்கே வச்சுருக்காங்க. ப்ளக் பாயிண்ட் இங்கே இருக்குது. இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அவுட்லெட்டு இந்த இருக்குது, இதில் போயிடும் தண்ணி. சரிங்களா? நல்லா இருக்குது. கிச்சன் நல்லா அழகாக நேர்த்தியாக இருக்குது. இன்னொரு பெட்ரூமு. இதுவுமே 10க்கு 10 கொஞ்சம் கம்மியாக வர மாதிரி இருக்குது. ஒரு 70 சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் மாதிரி இருக்குது. பாருங்கள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது இந்த ரூம்லேயும். வேலைப்பாடுகள் அனைத்துமே ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. வேலைகள் கொஞ்சம் பாக்கி இருக்குது, அதை முடிச்சிருவாங்க, பார்ப்போம். இந்த பெட்ரூமுக்கு இந்த பாத்ரூம் அட்டாச்சாக வந்துடுது வெஸ்டர்னில். பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க இந்த வீடு. மாடியும் போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா அகலமாக நல்லா இருக்குங்க. பாருங்கள், மாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா தட்டோடு நல்லா பதிச்சிருக்காங்க. ஒரு 750 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. போர் தண்ணி நல்லா இருக்குங்க, இங்கே சொல்ல வேண்டியதே இல்லை. நல்லா முக்கால் அடி சுவர், பெரிய சுவராகவே இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி, நல்லா இருக்குங்க. ஏரியா ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.